17ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி திருவிழாவையொட்டி பைரவ மாலை அணிந்திருக்கக்கூடிய அன்பர்களை வரவேற்று மாலை அணிந்து நோன்பு இருக்கக்கூடிய இந்த நிகழ்வினை ஒரு சடங்காக, ஒரு சம்பிரதாயமாக கருதாமல் நாம் இதனை ஒரு வாய்ப்பாக கருதி கொள்ள வேண்டும். இது வெறுமனே ஒரு சடங்கு இல்லை, ஒரு சம்பிரதாயம் இல்லை. இறை சிந்தனையோடு நாம் வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு. இந்த உலகியல் வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சி அடைகிறதுக்கும் துக்கப்படுறதுக்கும் ஏதாவது ஒரு காரணம் வேணும். நீங்க என்னப்பா சந்தோஷமா இருக்கிற அப்படின்னு கேட்பாங்க. நான் நினைச்சது ஒன்று நடந்துச்சு, அதனால சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. உண்மைதானே? இன்னைக்கு என்ன வருத்தமா இருக்கிறேன்னு கேட்பாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால வருத்தமா இருக்கிறோம். அப்ப சந்தோஷப்படுறதுக்கும் வருத்தப்படுறதுக்கும் ஒரு காரணம் இருந்ததுன்னா அதை நம்ம செய்யறோம். அது போல நோன்பு இருப்பதற்கும் ஒரு காரணம் வேண்டும். வருஷம் 360 நாளும் சாமி வணங்கக்கூடிய நாட்கள் தான். ஆனா பெரியோர்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்களை வைத்து இந்த நாள்ல இந்த தெய்வத்தை இப்படி வணங்கணும்னு வச்சிருக்கிறாங்கல்ல. சிவகிரி மலை இங்கே தான் இருக்கு. ஆனா நாம இப்ப கிரிவலம் போறதில்ல. ஆனா இன்னைக்கு பௌர்ணமின்னா இன்னைக்கு கிரிவலம் போறோம். மற்ற நாளும் அங்கே தான் இருக்கு மலை. அப்போ ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல ஒரு குறிப்பிட்ட செயல்களை செய்யணும்னு சொல்லி வகுத்து வைத்தால் அதை சமூகம் சரியாக பின்பற்றி செய்யும் என்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தில் தான் நம்முடைய முன்னோர்கள், பெரியோர்கள் இதனை இப்படி செய்யணும். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டோம். இன்னைக்கு சனிக்கிழமை சாப்பிடக்கூடாது, இன்னைக்கு அசைவம் சாப்பிடக்கூடாது கேட்க மாட்டோம். இன்னைக்கு அமாவாசை, இந்த மாசம் முழுசும் நம்ம வீட்டுல அசைவம் சமைக்கக்கூடாது அப்படின்னு வேற யாராவது ஒரு மாதத்துல வைப்பீங்களா? வைக்க மாட்டீங்க. புரட்டாசி மாசம் வைப்பீங்க, உண்மைதானே? கார்த்திகை மாதத்தை வைப்பீங்க. ஏதோ ஒரு காரணம் வேண்டும். அப்போ நாம் எதிலாவது ஒன்று ஈடுபடுவதற்கு ஒரு காரணத்தை தேடுவோம். அது போல பக்தி சிரத்தையில் ஈடுபடுவதற்கு ஒரு காரணம் தான் நம்ம பெரியவங்க நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிற இந்த மாலை அணியக்கூடிய நிகழ்வு. இது வெறுமனே சடங்கு இல்லை. இந்த நீங்க விரதம் இருக்கக்கூடிய இந்த நாட்களை முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காலை மாலை நீராடி ஒருவேளை உணவுண்டு விரதம் இருந்து தினமும் காலையில் 108 போற்றி படிச்சுங்களே, அதை படிச்சு வீட்டுல அர்ச்சனை செய்யுங்க. காலபைரவர் படம் வச்சு வில்வ இலையாலேயோ வன்னி இலைகளாலேயோ துளசி பத்திரத்தினாலேயோ அல்லது தும்ப பூனாலேயோ ஏதோ ஒரு மலர் கொண்டு 108 முறை அர்ச்சனை செய்யுங்க. வீட்டு வாசல்ல தீபம் ஏற்றுங்க. இந்த புத்தகத்துல கடைசி பக்கத்துல விரத முறைகள் கொடுத்துருக்குறாங்க. அதை படிச்சு அதன்படி நீங்க விரதம் இருக்கணும். காலை மாலை விரதம் இருக்கணும். கட்டாயமா வீட்டுல வழிபாடு செய்யணும். பால் குடம் எப்படி எடுத்துட்டு வரணும் முதல் கொண்டு அதுல விரத முறைகள் கொடுத்துருக்குறோம். அதை படிச்சு முறையாக விரதம் இருக்கலாம். இப்ப நேரமின்மையின் காரணமாக வழிபாடு தொடங்கி இப்ப மாலை அணியலாம். கழுத்துல மாலை ஏறும்போது பைரவ மந்திரத்தை மனசுல ஓம் நமோ பைரவாய மந்திரத்தை மனசுல சொல்லி சாமியினுடைய முகத்தை பாருங்க.
மனசு வேற எங்கேயும் சிதற விடாம மாலை அணியணும். அதே போல பால் குட ஊர்வலத்துல நீங்க கலந்துட்டு வந்து பால் குட சுமந்துட்டு வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணாதான் புண்ணியம். நேரா இங்க வந்து கருவறைக்குள்ள புகுந்து அபிஷேகம் பண்றதுனால எந்த பலனும் இல்லை. இங்க சுமந்து நடந்து வரணும், யாத்திரை வரணும். இங்க இருந்து காசி ராமேஸ்வரம் எல்லாம் நடந்தே போற பக்தர்கள் அடியார்கள் உண்டு. நாம கொஞ்ச தூரம் சிரமம் பார்க்காம நடந்து வந்து நாம சுமந்துட்டு வர்றது நம்முடைய கர்மங்களை தான் அப்படின்றத உணர்ந்து நம்ம சுமந்துட்டு வரக்கூடிய அந்த பாவ வினைகள் எல்லாம் உள்ள சாமிக்கு போய் அபிஷேகம் பண்ணும்போது நீங்கி வெளியே வரும்போது குடம் காலியான மாதிரி நம்ம கர்மமும் காலியா வரணும்னு சொல்லி மனசார வேண்டி இந்த விரதத்தை நீங்க கடைபிடிக்கணும்னு கேட்டுக்கிட்டு இப்ப மாலை அணியக்கூடிய நிகழ்வு வரிசையை வந்து அணிஞ்சுக்கலாம். எல்லாரும் சொல்லுங்க, குருவே சிவம் என கூறினன் நந்தி. குருவே சிவம் என்பது குறித்தது போலார். குருவே சிவமாய் கோனுமாய் நிற்கும் குருவே உரை உணர்வு அற்றதோர் கோவே. படைக்கலமாக உன் நாமத்து எழுத்தஞ்சும் என்னாவில் கொண்டேன் இடைக்கலம் அல்லேன் எழுபிறப்பும் உமக்கு ஆட்செய்கின்றேன். துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி தூநீறு அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய் அணித்தில்லை சிற்றம்பலத்து அரணே. கலையாறும் முத்தமிழ் கல்வியும் யோகமும் காசினியில் நிலையாகிய பெரும் செல்வமும் நீதியும் நீ அருள்வாய். மலையாசன வடுகேச கங்காள பைரவனே பைரவனே தலைமாலை சூழ்புயனே ஆழி ஆபதுத்தாரண பைரவனே.
கால பைரவா, கால கால பைரவா, கால கால பைரவா, கால கால பைரவா, மகாகால பைரவா, மகாகால பைரவா, கால கால பைரவா, கால கால பைரவா, மகாகால பைரவா, மகாகால பைரவா.
கால கால பைரவா, கால கால பைரவா, மகாகால பைரவா, மகாகால பைரவா, கால மகாகால பைரவா, கால கால பைரவா, கால கால பைரவா, மகாகால பைரவா, மகாகால பைரவா, காத்தருள்வாய் பைரவா, காத்தருள்வாய் பைரவா, கந்தி குப்பம் பைரவா, கந்தி குப்பம் பைரவா, கால கால பைரவா, கால கால பைரவா, மகாகால பைரவா, மகாகால பைரவா, காத்தருள்வாய் பைரவா, காத்தருள்வாய் பைரவா, கந்தி குப்பம் பைரவா, கந்தி குப்பம் பைரவா, கால கால பைரவா, கால கால பைரவா, மகாகால பைரவா, கால பைரவா, கால கால பைரவா, மகாகால பைரவா, மகாகால பைரவா, காத்தருள்வாய் பைரவா, காத்தருள்வாய் மகாகால பைரவா, மகாகால பைரவா, காத்தருள்வாய் பைரவா, காத்தருள்வாய் பைரவா.
கந்திகுப்பம் பைரவா.
நந்திகுப்பம் பைரவா.
காத்தருள்வாய் பைரவா.
நந்திகுப்பம் பைரவா.
காத்தருள்வாய் பைரவா.
கால கால பைரவா.
மகாகால பைரவா.
மகாகால பைரவா.
காலகால பைரவா.
காத்தருள்வாய் பைரவா.
கந்திகுப்பம் பைரவா.
காத்தருள்வாய் பைரவா.
கந்திகுப்பம் பைரவா.
நந்திகுப்பம் பைரவா.
காத்தருள்வாய் பைரவா.
நந்திகுப்பம் பைரவா.
காத்தருள்வாய் பைரவா.
கால கால பைரவா.
மகாகால பைரவா.
கால கால பைரவா.
மகாகால பைரவா.
மகாகால பைரவா.
காலகால பைரவா.
மகாகால பைரவா.
காலகால பைரவா.
கால கால பைரவா.
மகாகால பைரவா.
கால கால பைரவா.
மகாகால பைரவா.
மகாகால பைரவா.
கால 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 பைரவா.
காத்தருள்வாய் பைரவா.
கந்திகுப்பம் பைரவா.
காத்தருள்வாய் பைரவா.
கந்திகுப்பம் பைரவா.
நந்திகுப்பம் பைரவா.
காத்தருள்வாய் பைரவா.
நந்திகுப்பம் பைரவா.
காத்தருள்வாய் பைரவா.
கால கால பைரவா.